நண்பர்களே, Kala Tailoringலேருந்து குழந்தைங்களுக்கான ட்ரெஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிளாத் எடுத்து நாலாக ஃபோல்டு பண்ணி மேலே ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் லென்த்து வந்து நம்ம இடுப்பு வரைக்கும் தான் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இடுப்பு வரைக்கும் நம்ம லென்த் எடுத்து அந்த அளவை நம்ம குறிச்சிட்டு அதுக்கப்புறம் ஷோல்டர்லேருந்து பாதி அளவு நம்ம வா எடுத்து அந்த மார்க்கும் நம்ம குறிச்சிட்டு அதுக்கப்புறம் கழுத்துக்கு வந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ண போகிறோம். எதுக்குன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஒன்றரை இன்ச் போதும், பெரியவங்கன்னா ரெண்டு இன்ச் வரைக்கும் நம்ம வைக்கலாம். இது குழந்தை மூணு வயசு குழந்தைங்கிறதுனால ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு முன் சைடு வந்து நாலு இன்ச்சும் பேக் சைடு வந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் ஆம்கோல் சைடும் மார்க் பண்ணிவிட்டு சைடு ஜஸ்ட்டு இடுப்பு அளவு எல்லாம் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இடுப்பு சை இடுப்பு சைட்லேருந்து நம்ம ஃபோல்டு சைடு இருக்கு இல்லையா, அதுலேருந்து நம்ம ஒரு நாலு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு சைடில் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அந்த சைடுக்கும் இந்த சென்ட்ரு நாலு இன்ச் மார்க் பண்ண இதுக்கும் ஒரு கோடு வரைஞ்சி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது பிடிச்சி இது வந்து நம்ம இதோட தொடர்ச்சி வந்து நாளைக்கு பார்க்கலாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.